தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.
Bless all of you, your family members, your loved ones, neighbors, everyone who is part of your circle of friends,
உங்கள் குடும்ப உறுப்பினர்களை, உங்கள் நேசத்துக்குரியவர்களை, உங்கள் அயல் வீட்டார்களை, எல்லோரும் யாரெல்லாம் உங்கள் நட்புறவின் வட்டத்தை சார்ந்தவராய் இருக்கிறார்களோ, மேலும் இப்படியாக
and so on. May each
நீங்கள் ஒவ்வொருவருமே
be the blessing
ஆசீர்வாதமானதாகவே இருக்கும்படியாக நீங்கள் எங்க இடத்துக்கு சென்றாலும் இதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
wherever you This is God's will. Do you know that?
உங்களுக்கு அது தெரியுமா?
God does not want to give you crumbs.
தேவன் உங்களுக்கு கொடுக்க விரும்பவில்லை துணிக்கைகளை, மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆனால் தேவன் உங்களுக்கு இந்த இடத்தில் சிறிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையின் மீது செய்வதை விரும்பவில்லை.
Apologize, but God doesn't want to do insignificant things in your life.
இல்லை, நிச்சயமாய் இல்லை.
He wants you to be filled
our விரும்புகிறார் நீங்கள் நிரப்பப்பட வேண்டும், நிரப்பப்பட வேண்டும் பரிசுத்தாவியானவராலே. அதன் மூலமாக நீங்கள் நிரம்பி வழிய முடியும் பரிசுத்தாவியானவராலே.
so that then you may overflow
அதன் மூலமாக மக்கள் யார் ஆண்டவராக இயேசுவை அறியாதிருக்கிறார்களோ அவர்கள் அறிந்து கொள்ள முடியும்
so that people who do not know the know him through each
உங்கள் நம் ஒவ்வொருத்தர் மூலமாக, வெறுமையாக வார்த்தையினால் மாத்திரமல்ல.
word.
ஏனென்றால் இயேசுவை குறித்து பேசுவது என்று சொல்லும்போது எளிமையானது, யார் வேண்டுமானாலும் அதை குறித்து பேசலாம்.
Speaks about
தேவன் விரும்புகிறார்
God wants that his
அவருடைய ரூபமானது வெளிப்படுத்தப்பட வேண்டியதாய் இருக்கிறது நம் ஒவ்வொருவருக்குள்ளாக இருந்தும்.
may be reflected in us,
இப்படியான விதத்திலே மக்கள் அவர்கள் பார்க்கும்படியாக our உயிருள்ள தேவனாய் இருக்கிறார் என்று, அவர் அதே போன்றவராய் இருக்கிறார் என்று
way that people may that he is the same since the beginning of all creation, since same what was in the past, is in the present,
துவக்கம் தொடங்கி, எல்லா படைப்புகளுடைய துவக்கம் தொடங்கி அவர் அதே போன்ற தேவனாய் இருக்கிறார். கடந்த காலத்தில் இருந்தவரை போல நிகழ்காலத்திலும் இருக்கிறார். அவர் எதிர்காலத்திலும் அப்படியாக தான் இருப்பார்.
will be in the future forever.
என்றென்றைக்கும் அவர் நித்திய காலமாய் இருக்கிறார்.
He is eternal.
எனவே
So, due
இந்த காரியத்து நிமித்தமாக அவர் விரும்புகிறார்
to be materialized
வெளிப்படுத்தும்படியாக அவருடைய பிள்ளைகளுக்கு. அந்த காரணத்தினாலே தான் அவர் நமக்கானதா இந்த இடத்தில் கொடுக்கிறார் இந்த கனிகள், பரிசுத்தாவியினுடைய கனிகளை.
that's why
அதே பிரகாரமாய் இந்த வரங்களும் கூட பரிசுத்தாவியானவர்கள் நிமித்தமாக.
as the
எனவே நீங்கள் பார்க்கலாம் எப்படியாக தேவனுடைய திட்டங்களானது நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்று.
see how great God's project for each of us is, friends,
உங்களுக்காகவும் நண்பர்களே, நீங்கள்
for you to be
ஒரு கருவிகளாய் இந்த இடத்தில் இருக்கும்படியாக, அவருக்கானவர்களாய் உங்களுடைய வேலை ஸ்தலத்திலே, குறிப்பாக உங்களுடைய வீடுகளுக்குள்ளாக, முதலாவது உங்களுடைய சொந்த வீட்டிற்குள்ளாக, உங்களுடைய திருமண வாழ்க்கையிலே, உங்களுடைய திருமண உறவுகளிலே, உங்களுடைய குடும்ப உறவுகளிலே அவர் விரும்புகிறார் நீங்கள்
in your workplace, especially firstly in your marriage, marital life, wants you
அப்படியாக அவருடைய ரூபமானதை இந்த இடத்தில் கொண்டு வரும்படியாக, அவருடைய ரூபத்தை வெளிப்படுத்தும்படியாகவும் இந்த ரூபமானது இந்த இடத்தில் அங்கு ஏதேன் தோட்டத்திலே துளைக்கப்பட்டிருந்தது.
Bring image and reflect the image was lost there in the Garden of Eden Adam and Eve.
ஆதாம் ஏவாள் அவர்கள் பாவம் செய்த பொழுது அவர் நமக்கு இந்த ரூபமானதை மீட்டுக் கொடுத்திருக்கிறார்.
He restores by turning us
our நம்மை இந்த புது சிருஷ்டியாய் இந்த இடத்தில் மாற்றியிருக்கிறார், புது படைப்புகளாய் மாற்றியிருக்கிறார்.
into a new creation. He cannot make us the same again, as people usually do with old cars, isn't it?
our அப்படியாக நம்ம இந்த பழைய பொருட்களை போல இந்த இடத்தில் வைப்பது கிடையாது. மக்கள் வழக்கமாக இந்த இடத்தில் பழைய கார்களுக்கு செய்வதை போல அவர்கள் இங்கும் அங்குமா இந்த இடத்தில் சரி செய்ய முயற்சிப்பார்கள், இந்த காரியத்தை அந்த காரியத்தை மாற்றுவார்கள்.
They try to fix it here, put a little bit this, there. But it's still an old car.
ஆனால் இன்னும் அது பழைய கார் தான்.
He doesn't do that.
our அப்படியானதை செய்வது கிடையாது.
He wants to give you a new identity.
அவர் இந்த இடத்தில் விரும்புகிறார் உங்களுக்கு ஒரு புது அடையாளத்தை கொடுக்கும்படியாக. அந்த காரணத்தினாலே தான் வேதாகமமானது சொல்கிறது,
That's why the Bible says that
பரிசுத்தாவியானவர்
the Spirit
ஆவி அவர் தாமாகவே சாட்சி கொடுக்கக்கூடியவராக.
bears witness,
இதனுடைய அர்த்தமானது our உறுதிப்படுத்துகிறார், அவர் நமக்கு நிச்சயத்தை காண்பிக்கிறார், அவர் நமக்கு காண்பிக்கிறார்,
means he confirms, he shows he seals us
அவர் நம்மை முத்திரைக்கிறார். மேலும் அவர் நமக்கு இந்த நிச்சயமானதை தருகிறார்.
and gives us the assurance within
நம்முடைய ஆவிக்குள்ளாக இருந்து நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று. ஏனென்றால் தெளிவாக கவனியுங்கள், வசனம் இப்படியாக சொல்கிறது, ஆவியானவர் அவர் தாமாகவே
because the text says the Spirit himself bears with our spirit that we are.
நமக்கு சாட்சி கொடுக்கிறவராயிருக்கிறார், நம்முடைய ஆவியோடு கூட நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை குறித்து.
That's when a person is born of the water and of the Holy Spirit, as the Lord Jesus said.
அதுதான் ஒரு நபரானவர் தண்ணீராலும் பரிசுத்தாவினாலும் பிறக்கும் பொழுது நடைபெறுவது, ஆண்டவராக இயேசு சொன்ன பிரகாரமாய். மேலும் எப்பொழுது ஒரு நபரானவர் ஜலத்தினாலும் பிறந்தவராய் பரிசுத்தாவினால் பிறந்தவராய் இருக்கிறார்களோ, மெய்யாகவே அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள்.
So when a person is born of water and of the Holy Spirit, indeed they are children of God. They can say, I am a child of God.
அவர்கள் சொல்ல முடியும், நான் தேவனுடைய பிள்ளை என்று.
They can pray saying, Our Father in heaven, because the child that is speaking to the Father.
அவர்கள் ஜெபித்து இப்படியாக சொல்லலாம், எங்கள் பிதாவே பரமண்டலங்களில் இருக்கிறவரே. ஏனென்றால் பிள்ளைகள் அவர்கள் தங்கள் பிதாவினிடத்திலே பேசக்கூடியவர்களாக. எனவே அவர்களுக்கு இந்த உரிமையானது இருக்கிறது செய்யும்படியாக.
So they have this right to do so. They enter the presence of the Father anytime of the day, night, any situation, any time, wherever they are, they have the right to speak
அவர்கள் தேவனுடைய பிதாவினுடைய பிரசன்னத்திலே நுழைகிறார்கள். எந்த நேரத்தில், பகலா இருக்கட்டும், இரவா இருக்கட்டும், எந்த சூழ்நிலையா இருந்தாலும், எந்த நேரமா இருந்தாலும், அவர்கள் எந்த இடத்திலே இருந்தாலும் அவர்களுக்கு உரிமையானது இருக்கிறது பிதாவினிடத்திலே பேசுவதற்கு. ஏனென்றால் அவர் மகளாய், அவர் மகளாய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
because she is a daughter, he is a son of God.
மேலும் எல்லோருமே தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடியவர்கள்.
Everyone of God's children, all of them, no exception, receive first thing, the fruit of the Holy Spirit.
அவர்கள் எல்லோருமே எந்த பட்சபாதமும் இல்லை. அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் முதலாவதாக பரிசுத்த ஆவியானவருடைய கனிகளை. இதுதான் அன்பானதாக இருக்கிறது. அன்பு, சமாதானம், சந்தோஷம்,
Love, peace, joy, goodness, etc., etc.
நற்குணம், இப்படியான பல காரியங்கள், இப்படியான பல காரியங்கள் தொடர்ந்து. எனவே முதலாவது வரக்கூடியது இந்த கனிகள், பரிசுத்தாவியானவருடைய கனிகள்.
So, first comes fruit,
அதன் பிற்பாடு
and then Either same time or afterwards, the gifts depending on the circumstances or the necessity.
அதே நேரத்திலோ அல்லது காலங்கள் கழித்தோ வரங்களானது இந்த இடத்தில் வெளிப்படுத்தப்படுகிறது, அந்த சூழ்நிலைகளை பொறுத்ததாய் அல்லது காரியத்தினுடைய அடிப்படைகளை பொறுத்ததாக.
But the fruit of the Holy Spirit is immediately.
ஆனால் பரிசுத்தாவியினுடைய வரங்களானது உடனடியாக இந்த இடத்தில் வெளிப்படுத்தப்படுகிறது.
When you are born of God, you automatically receive the character of God.
நீங்கள் தேவனாலே பிறந்தவராய் இருக்கும் பொழுது நீங்கள் தானாகவே தேவனுடைய குணாதிசயங்களை பெற்றுக்கொள்கிறவராய் இருக்கிறீர்கள். நீங்கள் தேவனால் பிறந்தவராய் இருக்கிறீர்கள்.
God. Then you carry with you God's DNA immediately because it's the divine nature.
அப்பொழுது நீங்கள் உங்களுக்குள்ளாக இந்த இடத்தில் தேவனுடைய டிஎன்ஏவை உடனடியாக சுமக்க தொடங்குகிறீர்கள். ஏனென்றால் இது தெய்வீக குணாதிசயமானதாக இருக்கிறது. யாரெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய டிஎன்ஏவை உடையவராய் இருக்கிறார்கள்.
All those who are children of God have God's DNA. They have the fruit of the Spirit because they have the character of
அவர்களுக்கு ஆவியினுடைய கனிகளானது இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் பிதாவினுடைய குணாதிசயத்தை உடையவராய் இருக்கிறார்கள். பிள்ளைகள் அவர்கள் எந்த பிள்ளைகளாய் இந்த இடத்தில் இருந்தாலும் அது அவருடைய பெற்றோர்களுடைய அல்லது தகப்பனுடைய டிஎன்ஏவை சுமக்கக்கூடியதாக இருக்கிறது.
children. The children of child has the DNA of the father or parents. So the fruit of the Holy Spirit is the DNA of the eternal Father.
எனவே பரிசுத்தாவியினுடைய கனிகள் என்று சொல்லும் பொழுது இது நித்திய பிதாவினுடைய DNA நமக்குள்ளாக இருப்பதை போல இது நிச்சயமாக உறுதியளிக்கப்படுகிறது.
And this is confirmed in each one of God's children, amongst his children.
தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் பிள்ளைகள் மத்தியிலே, அதுதான் இந்த இடத்தில் எழுதப்பட்டதாகவும் இருக்கிறது.
That's what is written here. The Spirit himself bears witness.
ஆவியானவர் அவர் தாமாகவே சாட்சி கொடுக்கிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்.
He confirms within us that we are children of God.
அவர் இந்த இடத்தில் உறுதி அளிக்கிறார். நம்முடைய ஆவியோடு கூட சேர்ந்து நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று எந்த சந்தேகமும் இந்த இடத்தில் இல்லை.
There's no doubt. So, when a person has God's DNA, when they are born of God, when they are born of and of the Holy Spirit, they are spirit.
எனவே எப்பொழுது ஒரு நபரானவர் தேவனுடைய டிஎன்ஏ உடையவராய் இருக்கிறார்களோ, தேவனுடைய பிறந்தவர்களாய் இருக்கும்பொழுது, அவர்கள் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்தவராய் இருக்கும்பொழுது அவர்கள் ஆவியாய் இருக்கிறார்கள், அவர்கள் ஆவிக்குரியவராய் இருக்கிறார்கள்.
They are spiritual.
அதன் பிற்பாடு ஆம், அவர்கள் இயற்கையாகவே
Then, yes, they have naturally the of the Spirit.
இந்த கனிகளை உடையவராய் இருக்கிறார்கள், ஆவிக்குரிய கனிகளை.
The
இந்த பரிசுகளானது, இந்த வரங்களானது
gifts come according to the necessity
வெளிப்படுத்தப்படுகிறது அவர்களுடைய அடிப்படை தேவைகளின் நிமித்தமாக.
that the child of God, or wherever the child of God goes.
தேவனுடைய பிள்ளைகளானவர்கள் அல்லது தேவனுடைய பிள்ளைகளானவர்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் தேவனுடைய பிள்ளைகள், உதாரணத்திற்கு ஒரு சிறையில இருக்கக்கூடியவராய் இருந்தாலும் கூட அவர்கள் வியாதி உள்ளவர்களுக்காய் இந்த இடத்தில் ஜெபிக்கலாம்.
So the children of God is in prison, for example, they can pray for those who are sick.
வியாதி உள்ளவர்கள் சொஸ்தம் அடைவார்கள்.
Those who are sick healed.
அவர்கள் மக்களை பிசாசுகளிலிருந்து விடுதலையாக்கலாம்.
They can deliver people from demons.
அவர்கள் இயேசுவானவரை குறித்து இந்த இடத்தில் போதிக்கலாம், இந்த இடத்தில் தீர்க்க தரிசனமாய் உரைக்கலாம்.
Jesus They can do and speak in tongues.
அவர்கள் அந்நிய பாஷையிலும் கூட இந்த இடத்தில் பேசலாம்.
They can speak in tongues.
அவர்கள் அந்நிய பாஷையிலே பேச முடியும். ஆனால் அவர்கள் அந்நிய பாஷையானதை இந்த இடத்தில் பேசுவது அவர்களை பெருமைப்படுத்தி காண்பதற்கோ அல்லது அவர்கள் அப்படியாக தங்களுடைய கழுத்திலே ஒரு தங்க நகைகளை அணிந்து கொண்டிருப்பதை போல இந்த இடத்தில் அல்லது கைகளிலே அணிந்து கொண்டிருப்பதை போல இல்லை.
Speak in tongues ostentate as though it was a jewelry hanging on their neck or arms. No.
இல்லை, அவர்களுடைய அந்நிய பாஷை என்று சொல்லும் பொழுது
Speak is not to show off,
அது நாம் மற்றவர்களுக்கு காண்பித்துக் கொள்வதற்கு கிடையாது. நான் பரிசுத்தாவியுடையவனாக இருக்கணும் என்று.
No.
துரதிருஷ்டவசமாக
Unfortunately, this is the ignorant theology that is around all over the world.
எது அறியாமையாய் இந்த இடத்தில் இருக்கிறது. இப்படியான யோசனைகளானது சுற்றி திரிக்கக்கூடியதா இருக்கிறது. உலகமெங்கிலும் மக்கள் இப்படியாக அந்நிய பாஷையினுடைய வரங்களை தேடுகிறவராய் இருக்கிறார்கள், பரிசுத்தாவியானவரை தேடுவதை விட.
People seek more than the Holy Spirit.
அதுதான் நிஜமானதா இருக்கிறது. மக்கள் அதிகமாய் கவனம் செலுத்தக்கூடியவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள் அந்நிய பாஷையை பேசுவதை குறித்து.
People are more concerned about speaking in tongues
அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே இந்த இடத்தில் காண்பிக்கக்கூடியதா அல்லது பிரதிபலிக்கக்கூடியதாய் தேவனுடைய ரூபத்தை வெளிப்படுத்தி காண்பிப்பதற்கு பதிலாக.
in exhibiting or reflecting the image of God. And that's why the
அதனால் தான் பிசாசு அவர்களை வஞ்சிக்கிறான். அதனால் தான் பிசாசு இப்படியான மக்களை வஞ்சிக்கிறான்.
devil deceives
ஏனென்றால் அவர்கள் மெய்யாகவே இந்த இடத்தில் அறியாதவராய் இருக்கிறார்கள், விடுதலையாக்கப்படாதவராய் இருக்கிறார்கள், தேவனுடைய பிள்ளைகள் இல்லை.
because they are extremely vain and they are rebellious. They are children of God. Because when a person is born of God, they are divine.
ஏனென்றால் எப்பொழுது ஒரு நபர் தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் தெய்வீக தன்மையுடையவராய் இருக்கிறார்கள், அவர்கள் பிள்ளைகளாய் இருக்கிறார்கள், அவர்கள் பிதாவின் இடத்திலே பேச உரிமையுடையவராய் இருக்கிறார்கள்.
They are a child. They have the right to speak to the Father.
ஆ பிதாவே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவர்கள் அப்படியாக பேச முடியும் பிதாவை நோக்கி.
In the name of speak,
அவர்கள் அவரிடத்திலே உரிமையுடையவராய் இருக்கிறார்கள்.
have any time of the
எந்த நேரமாக இருந்தாலும், பகலோ இரவோ எந்த இடத்திலும் சுதந்திரத்தை உடையவராய் இருக்கிறார்கள் பிதாவின் இடத்திலே.
to be so the Father however,
அதுதான் பிதாவும் விரும்பக்கூடியதாக இருக்கிறது. இருப்பினும் அந்த நபரானவர்
person does not have this filiation, they haven't been born of God, born of the Holy Spirit, they are still flesh.
அவர்கள் இந்த உறுதியானதை, இந்த நிச்சயத்தை உடையவராய் இல்லாத பட்சத்திலே, ஜலத்தினாலும் ஆவியினாலும் அவர்கள் பிறவாத பட்சத்திலே அவர்கள் மாமிசத்துக்குரியவராய் இருக்கிறார்கள்.
Then any gift they have is
ஆனால் அவர்கள் வேறு ஏதேனும் வரங்களை உடையவராய் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைக்கிறவராய், இந்த இடத்தில் குணமாக்குகிறவராய், அவர்கள் இந்த இடத்தில் அப்படியாக அந்நிய பாஷையிலே இந்த இடத்தில் தரிசனங்களை உரைக்கக்கூடியவராக, இந்த இடத்தில் அவர்கள் ஏதேனும் வழிகளிலே வெளிப்படுத்தக்கூடியவராய் இருப்பார்கள்.
prophecy, speak in strange tongues, interpreting the tongues, and so on. Any gift that they might manifest is satanic because they are being used by deceiving spirit, by spirit of religiousness,
ஆனால் இந்த சாத்தானுக்குரிய காரியங்களை என்றால் அவர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள் வஞ்சிக்கிற ஆவியினாலே. அவர்கள் மத ரீதியான ஆவியினாலே நிரப்பப்பட்டவராயிருக்கிறார்கள், அசுத்தாவிகளாலே நிரப்பப்பட்டவராயிருக்கிறார்கள்.
clean spirit.
எனவேதான் அருமையான நண்பர்களே, நீங்கள் இந்த புரிந்து கொள்ளுதலை உடையவராய் இந்த இடத்தில் இருக்க வேண்டும்.
Therefore, dear friends, have
இந்த புரிந்து கொள்ளுதல் உங்களுக்குள்ளாக இருக்க வேண்டும்.
you must have that instead of, I mean, if you are that person who doesn't speak in tongues, you will say paradoxically, praise God that you don't speak in tongues yet.
என்னவென்றால், நான் இந்த இடத்தில் சொல்லக்கூடியது, நீங்கள் அப்படியாக அந்நிய பாஷை பேசாத ஒருவராய் இந்த இடத்தில் இருப்பீர்கள். ஆனால் நான் இப்படியாக கூட சொல்வேன், ஒட்டுண்ணித்தனம் இல்லாமலாய் தேவனுக்கு மகிமை, நீங்கள் இன்னும் அந்நிய பாஷை பேசவில்லை.
Because perhaps you are not even born of God yet, but you speak in tongues.
ஏனென்றால் ஒருவேளை நீங்கள் இன்னும் தேவனால் கூட பிறக்காதவராக இருக்கலாம், ஆனால் அந்நிய பாஷை பேச விரும்புகிறவராக இருக்கலாம். நீங்கள் அந்நிய பாஷை பேசுகிறவராக கூட இருக்கலாம்.
Speak in tongues as from God.
அது தேவனிடத்திலிருந்து வந்தது அல்லது பிசாசினிடத்திலிருந்து வந்தது. ஆனால் எப்படி நான் இந்த இடத்தில் அறிந்து கொள்வது நான் பரிசுத்தாவி உடையவனாய் இருக்கிறேனா இல்லையா என்பதை?
How can I know whether or not I have the Holy Spirit?
முதலாவதாக இது கனிகள் மூலமாய் அறியப்படும், அது உறுதியளிக்கப்படும்.
Firstly,
உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையானது நீங்கள் மதிப்பிட்டு பாருங்கள்.
evaluate your spiritual life. Evaluate conduct.
உங்களுடைய வழிகளை நீங்கள் மதிப்பிட்டு பாருங்கள்.
Are you righteous?
நீங்கள் நீதித்தன்மையோடு இருக்கிறீர்களா?
A person of integrity?
நீங்கள் நேர்மையானவராய் இருக்கிறீர்களா?
Do you want the best for your neighbor?
நீங்கள் உங்கள் அயலாருக்கு சிறந்ததை விரும்புகிறீர்களா?
Do you want the best for your neighbor?
உங்கள் அண்டை வீட்டாருக்கு சிறந்ததை விரும்புகிறீர்களா?
This is one of the greatest signs that you are of God.
இதுதான் மிகப்பெரிய அடையாளமாயிருக்கிறது நீங்கள் தேவனுடையவர் என்று. ஏன்?
Those who want the best for their neighbor is because they love their neighbor.
ஏனென்றால் யார் ஒருவர் தன்னுடைய அயல் வீட்டாருக்கு சிறந்ததை விரும்புகிறார்களோ அவர்கள் அயல் வீட்டுக்காரரை நேசிக்கிறார்கள்.
If they love their neighbor,
அவர்கள் மெய்யாகவே அயலாரை நேசிக்கிறவராய் இந்த இடத்தில் இருப்பார்கள். ஆனால் ஏனென்றால் அவர்கள் தேவனுடைய அன்பை உடையவராய் இருக்கிறார்கள்.
it's because because no one can love their neighbor without first loving God above all things.
ஏனென்றால் யார் ஒருவர் மற்றவரை நேசிக்கிறவராய் இருக்கிறார்களோ முதலாவது எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்கள் தேவனை நேசிக்கிறவராய் இருக்கிறார்கள்.
You see how everything goes together, everything working.
நீங்கள் பார்க்கலாம் எல்லாமே எப்படியாய் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்று. எல்லாமே ஒன்றாய் வேலை செய்து கொண்டிருக்கிறது.
But people, unfortunately, do not want it.
ஆனால் மக்கள் துரதிருஷ்டவசமாக அதை விரும்புவது கிடையாது.
People want to show, they want to speak in tongues as though they are putting on a new dress, clothing, and so
மக்கள் காண்பிக்க விரும்புகிறார்கள், மக்கள் அந்நிய பாஷை பேச விரும்புகிறார்கள், மக்கள் அப்படியாக புது ஆடைகளை அணிந்து கொள்ள விரும்புகிறார்கள், புது ஆடைகளை இந்த இடத்தில் அணிந்து காண்பித்துக் கொள்ள விரும்புகிறார்கள். இப்படியாக பலர் தொடர்ச்சியாக. அருமையான நண்பர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக ஆலயங்களுக்கு அவர் பேசும்பொழுது ஆலயமானது, கொரிந்திய ஆலயங்களானது இப்படியாக இந்த இடத்தில் அவர் தொடர்ச்சியாய் பேசினார்.
to the church he said the following to them.
இப்பொழுது
Now, concerning
ஆவிக்குரிய வரங்களை குறித்து நாம் பேசும்பொழுது சகோதரர்களே, நான் இந்த இடத்தில் விரும்பவில்லை, நீங்கள், அவர் சகோதரர்களிடத்திலே பேசுகிறார், நீங்கள் அறியாதவராய் இருப்பதை நான் விரும்பவில்லை,
brethren, I do not want you of brethren, I do not want you ignorant. I do not want you ignorant.
நீங்கள் அறியாதிருக்கிறதை நான் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை.
The manifestation of the Spirit or of the spiritual gifts, prophecy, divine healing, miracles, signs, speak tongues.
ஆவிக்குரிய வரங்களை குறித்து அல்லது ஆவிக்குரிய வரங்கள் தீர்க்க தரிசனங்களாக, தெய்வீக குணமாக்குதலாக, அதிசயங்களை செய்வதாய், அடையாளங்களை வெளிப்படுத்தி காண்பிப்பதாக, அந்நிய பாஷை பேசக்கூடியதாய்.
But the manifestation of the Spirit
ஆனால் ஆவிக்குரிய வரங்களுடைய வெளிப்பாடானது இந்த இடத்தில் இயற்கையாக நடக்கக்கூடியது.
is given to one for the profit of all.
இது ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படக்கூடியதா இருக்கிறது. அவர்கள் எல்லோருடைய லாபத்து நிமித்தமாக அவர் இந்த இடத்தில் அப்படியாக பேசுகிறார்.
The Holy Spirit speaks.
பரிசுத்த ஆவியானவர் அவர் மூலமாக இந்த இடத்தில் பேசுகிறார்.
For to one is given the word of wisdom through the Spirit.
ஒருவருக்கு தேவனுடைய வார்த்தையின் ஞானமானது கொடுக்கப்படுகிறது கனிகள் மூலமாக.
So sometimes we have a word of wisdom to give, not because I'm wise,
சில நேரங்களிலே நாம் இந்த வார்த்தையினுடைய ஞானத்தை உடையவராயிருக்கிறோம் கொடுக்கும்படியாக. நான் புத்திசாலி என்பதனால் கிடையாது, மிக நிச்சயமாய் கிடையாது.
but
ஆனால் இந்த சூழ்நிலைகள் நிமித்தமாக, உதாரணத்திற்கு சில மக்களானவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தேவனாலே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக, மேலும்
given the circumstances, for example, there are people God and are participating now direct transmission.
அவர்கள் இப்பொழுது இந்த நேரடி ஒலிபரப்பிலே இணைந்தவராய் இந்த இருக்கிறார்கள். எனவே இப்படியான மக்கள் தேவனாலே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்.
So these people whom God chose, God has a word, a word of wisdom.
தேவன் அவர்களுக்கான வார்த்தையை வைத்திருக்கிறார், இந்த ஞானத்தினுடைய வார்த்தையை அவர்கள் இந்த இடத்தில் பயன்படுத்திக் கொள்ளும்படியாக, அவர்கள் வேறு ஒருவரும் இந்த இடத்தில் அதை கேட்டு பயன்படுத்திக் கொள்ளும்படியாக, தேவனுடைய பிள்ளைகளாய் மிக நிச்சயமாய் இருப்பதற்கு.
So or this is child. So they have a word of wisdom to give.
எனவே அவர்களுக்கு ஞானத்தின் போதனை வார்த்தைகளானதற்கும் பேசுவதற்கு, நான் ஒரு புத்திசாலி என்பதனால கிடையாது, நான் என்னை வெளிப்படுத்தி காண்பித்துக் கொள்ளப் போகிறேன், நான் என் ஞானத்தை மற்றவர்கள் காண்பிக்கப் போகிறேன் என்று இல்லை, இல்லை, அப்படியாக இது வேலை செய்வது கிடையாது.
Not because, oh, I'm a wise man, I'm going to show off, manifesting my wisdom to men. No, the gift is from God.
இந்த வரங்கள் தேவனாலே கொடுக்கப்படுகிறது, ஞானம் தேவனாலே கொடுக்கப்படுகிறது, அவர் அதை தருகிறார்.
Wisdom is from God. And God gives given
மிக நிச்சயமாய் அந்த அடிப்படையான காரியங்களை செய்கிறவராய் ஒருவருக்கு ஒருவராக தேவனுடைய வார்த்தையின் ஞானமானது அதே ஆவியிலிருந்து அருளப்படக்கூடியதா இருக்கிறது.
to another the word of knowledge through the same Spirit, and to another faith by the same Spirit, to another gifts of healings, to another the work of miracles, to another prophecy, to another discerning of spirit, different kinds of tongues, different kinds of tongues, another the interpretation of tongues.
மற்றவர்களுக்கு அதே போன்ற ஆவியானது கொடுக்கப்படக்கூடியதா இருக்கிறது. குணமாக்குதலுடைய வல்லமையாய், சிலருக்கு அதிசயங்களை செய்யக்கூடியவர்களாய், சிலருக்கு தீர்க்க தரிசனங்கள் உரைக்கும்படியாக, சிலருக்கு அப்படியாக ஆவிகளை பகுத்தறியக்கூடியதாக, வெவ்வேறான பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறு ஒருவருக்கு பாஷைகளை இந்த இடத்தில் விவரித்து சொல்லக்கூடியதாக கூட, அதை பிரித்து பார்க்கக்கூடியதாய் எனக்கு இப்படியான அனுபவங்களானது இந்த இடத்தில் இருந்தது கிடையாது.
I never ever had this experience of having these strange tongues interpreted.
அந்த அந்நிய பாஷைகளானதை இந்த இடத்தில் நான் விளக்கி சொல்லும்படியாக இந்த இடத்தில் நான் அப்படியாக யாரும் அந்நிய பாஷையை வெளிப்படுத்தி பேசினதை இந்த இடத்தில் நான் பார்த்ததும் இல்லை என் முழு வாழ்க்கையிலும் ஒரு கிறிஸ்துவனாக ஏறக்குறைய 60 ஆண்டுகளாக.
I never interpreted, and I've never seen anybody interpreting the tongues. Never in my entire life as a Christian.
எனவே அவர் இந்த இடத்தில் இப்படியாக பேசுகிறார்,
So he says here, but one the same Spirit, but one and the same Spirit, it's not various spirits, it's one and the same Spirit, the Holy Spirit, works all these things, distributing to each one individually as he wills, not as we
இவைகள் எல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து நமது இங்கு இந்த இடத்தில் பேசும்போது இது வெவ்வேறு ஆவியானதை குறித்து கிடையாது. இது ஒரே ஆவியானவர் நடப்பிக்கிற காரியம். ஒரே ஆவிதான், அதுதான் பரிசுத்த ஆவி. இந்த எல்லா காரியங்களை நடப்பிக்கிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறார். தமது சித்தத்தின்படியே அவன் அவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார், அவர் விரும்புகிறபடியே. our விரும்புகிறபடி, நாம் விரும்பி அல்லது தேர்ந்தெடுக்கிறபடியாக கிடையாது.
choose and No.
இல்லை.
I apologize.
நான் இந்த இடத்தில் மன்னித்து கேட்கிறேன். சில நேரத்திலே நான்
Sometimes I get, as soon as I start thinking, people want to manifest this and that
அப்படியாக இந்த இடத்தில் யோசிக்க தொடங்கும் பொழுதே மக்களானவர்கள் யார் இந்த இடத்தில் அப்படியாக விரும்புகிறார்கள், இந்த காரியம் அந்த காரியம் என்று வெளிப்படுத்தி பேசும்படியாக ஆலயங்களுக்குள்ளாக
in the churches in order to show off that they are spiritual.
அவர்கள் தங்களை பெரியதாய் காண்பித்துக் கொள்ளும்படியாக, அவர்கள் ஆவிக்குரியவர் என்று காண்பித்துக் கொள்வதற்காக இல்லை.
Those who are spiritual never show to others that they are spiritual.
யாரெல்லாம் ஆவிக்குரியவர்களோ அவர்கள் ஒருபொழுதும் அதை மற்றவர்களுக்கு காண்பித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, நான் ஆவிக்குரியவன் என்று.
Simply they have the character of God, they transparent, sincere, honest, truthful.
எளிமையிலே அவர்கள் ஆவிக்குரியவராக இருக்கிறார்கள், அவர்கள் தேவனுடைய குணாதிசயத்துடையவராக இருக்கிறார்கள், அவர்கள் வெளிப்படையாக இருக்கிறார்கள், நேர்மையாக இருக்கிறார்கள், உண்மை தன்மையோடு இருக்கிறார்கள். அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
That's all.
இதுதான் தேவனுடைய ரூபமாயிருக்கிறது இங்கு பூமியிலே, அவருடைய குணாதிசயம்.
This is the image of God on earth. His character, fruit, or fruits.
இது கனிகளானதா இந்த இடத்தில் இருக்கிறது, அல்லது இந்த கனிகளானது இங்கு இந்த இடத்தில் அப்படியாக மட்டுமே சொல்லப்பட்டதா இந்த இடத்தில் இருக்கிறது கனிகள்.
It only says here the word fruit, and then he speaks of different fruits.
அதன் பிற்பாடு அவர் வித்தியாசமான கனிகளை குறித்து இந்த இடத்தில் அவர் பேசுகிறார்.
But it's not only this, it's just one fruit indeed.
ஆனால் அது அப்படியானது கிடையாது. அது மெய்யாகவே வெறும் ஒரு கனிகளாய் தான் இந்த இடத்தில் இருக்கிறது.
It's God Himself, it's the Holy Spirit Himself
தேவன் அவர் தாமே இந்த இடத்தில் வெளிப்படுத்துகிற ஒரே ஒரு கனிகளாக.
who
ஒருவர் தங்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய பிள்ளைகள் என்று இந்த காரியங்களை வெளிப்படுத்தும் பொழுது இந்த சூழ்நிலைகள் நிமித்தமாக அவர்கள் அதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார்கள்.
manifests in the lives of His children according to the circumstances. And if he wants to reach out to somebody with a word of wisdom, then he's going to use that person to give them the word of wisdom, even if that person is illiterate, for example.
நீங்கள் அப்படியாக இந்த இடத்தில் ஒருவருக்கு ஞானத்தினுடைய வார்த்தையினாலே அணுக விரும்புகிறீர்கள், ஆனால் அப்பொழுது அவர் அந்த நபரை இந்த இடத்தில் பயன்படுத்துவார். ஞானத்தினுடைய வார்த்தையை கொடுப்பதன் மூலமாக அந்த நபரானவர் படிப்பறிவு இல்லாதவராய் இருந்தாலும் கூட அந்த நபர்களானவர் இந்த இடத்தில் ஞானமுடைய வார்த்தையை பேசும்படியாக இந்த இடத்தில் பயன்படுத்த விரும்பினாலும், அந்த நபரை பேச விரும்பினாலும் அவருக்கு இந்த இடத்தில் ஒரு நபருக்கு ஞானத்தை கொடுக்கும்படியாக கூட, ஆனால் அது பரிசுத்தாவியானவர் மட்டும்தான் செய்யக்கூடியவராக இருக்கிறார்.
If they want to use someone with a word of knowledge, he's going to use that person to give knowledge to somebody else. But it's the Holy Spirit who does that. He's the one who chooses the moment, the person that he's going to talk to, and also the subject to talk with.
அவர் தான் அந்த நேரத்தை, அந்த நபரை, அந்த நபர் யாரிடத்தில் பேச போகிறார் என்பதை தேர்ந்தெடுக்கக்கூடியவராக இருக்கிறார். எல்லா ஊழியக்காரரிடத்திலும், தேவனுடைய பிள்ளைகளிடத்திலே உங்களுக்கு இது புரிகிறதா?
Do you understand? It's not something, the gifts
இது அப்படியானது கிடையாது. இந்த வரங்களானது, தேவனுடைய வரங்களானது, இது எனக்குள்ளாக இந்த இடத்தில் நான் வெளிப்படுத்தி என்னை காண்பித்துக் கொள்வதற்கு அல்ல, நான் இந்த இடத்தில் இதை உடையவனாக இருக்கிறேன், அதை உடையவனாக இருக்கிறேன் என்று இல்லை.
of God is not for me to be showing off ostentating, oh, I have this gift. And no, we don't have any gift. All the spiritual gifts are given by the Holy Spirit.
நமக்கு இந்த இடத்தில் எல்லா விதமான ஆவிக்குரிய கனிகளின் வரங்களானது தேவனாலே கொடுக்கப்பட்டதா இருக்கிறது, தேவனாலே வழங்கப்பட்டவைகளா இருக்கிறது, பரிசுத்தாவியானவராலே.
என் பரலோக பிதாவே, ஆனால் இது ஆர்வத்துக்குரியதா இந்த இடத்தில் இருக்கிறது.
That more important, he says, that more
என்னவெனில், இது மிக முக்கியமானதா இந்த இடத்தில் இருக்கிறது. இது மிக முக்கியமானதா இருக்கிறது. அவர் இப்படியாக சொல்கிறார்,
than
அந்நிய பாஷையிலே பேசுவதை பார்க்கிலும் நாம் தீர்க்க தரிசனம் உரைப்பது.
speaking in tongues,
ஏனென்றால் தீர்க்க தரிசனங்கள் என்று சொல்லும் பொழுது,
because prophecy
இது மனுஷனுக்கானதா இருக்கிறது, இது மக்களுக்காக.
man, people. What is the purpose of prophecy?
தீர்க்க தரிசனத்தினுடைய நோக்கங்களானது என்ன? அவர் இப்படியாக சொல்கிறார், தீர்க்க தரிசனம் சொல்கிறவனோ மனுஷனுக்கு பக்தி விருத்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாகத்தக்கதாக பேசுகிறான்.
He says, edification and exhortation and comfort.
எனவே ஒரு தீர்க்க தரிசனம் என்று சொல்லும் பொழுது இது எதிர்காலத்தை இந்த யோசித்து பேசுவது கிடையாது.
So prophecy guess the future. It's not like horoscope, liars.
இது அப்படியாக ஜோசியம் பார்த்து சொல்வது கிடையாது, பொய்யர்கள் இல்லை.
No.
தீர்க்க தரிசனம் என்று சொல்லும் பொழுது இது ஒரு இலக்கை உடையதாய் இருக்கிறது.
Prophecy has this goal of edifying, exhorting, and comfort.
வித்தியாசப்படுத்தி காண்பிக்கும்படியாக, உயர்த்தி காண்பிக்கும்படியாக, மேலும் ஆறுதல் சொல்லும்படியாக.
So a child of God
எனவே தேவனுடைய பிள்ளைகளானவர்கள் அவர்களுக்கு இருக்குமே ஆனால், அவர்கள் அதை பயன்படுத்துவார்களே ஆனால்,
have, if they use them with the gift of prophecy, it's not for them to guess anyone's future and say, oh, you must marry so and so, and so and so should marry so and so.
இந்த தீர்க்க தரிசனத்தினுடைய வரங்களை இது அவர்களுடைய யார் எதிர்காலங்களை குறித்து பேசுவது கிடையாது. இந்த நபரை நீ திருமணம் செய்து கொள்வாய், அந்த நபர் இந்த நபரை திருமணம் செய்து கொள்வார். இல்லை, நீ அப்படியா பிரயாணம் செய்வாய், நீ பிரயாணம் செய்ய முடியாது.
No, you can travel or you cannot travel.
இல்லை, அப்படியான காரியங்கள் கிடையாது.
No. This is a deceit, unclean spirit that does that, and they make these prophecies from hell.
இது வஞ்சிக்கிற, இது அசுத்தாவிகள் செய்யக்கூடிய காரியங்கள். அவர்கள் இந்த தீர்க்க தரிசனங்களை நரகத்திலிருந்து கொண்டு வருகிறார்கள். எனவே அவர் இப்படியாக சொல்கிறார்,
So he says like this: he who prophesies
தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் எவனோ மனுஷருக்கு பக்தி விருத்தியும் புத்தியும்
edification and exhortation
ஆறுதலும் உண்டாகத்தக்கதாக பேசுகிறான்.
and comfort to man,
மனுஷனுக்கு இது பிரிவினை உண்டாக்கும்படியாகவோ அல்லது இந்த இடத்தில் யோசித்து பேசக்கூடிய காரியங்களோ இல்லை.
divination and guessing. No.
யாரோ வேண்டுமானாலும் இருக்கலாம்.
Anyone that tells you, oh, God is speaking this and that to me, don't follow this person.
தேவன் இந்த காரியத்தை என்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார், அதை நீங்கள் பின்தொடர வேண்டாம், நீங்கள் அந்த நபர் சொல்வதை செய்ய வேண்டாம், இதெல்லாம் வஞ்சிக்கக்கூடியது.
It's a prophet from the devil that is it's a prophecy from
இது பிசாசினிடத்திலிருந்து வரக்கூடிய தீர்க்க தரிசனமா இருக்கிறது. அந்த தீர்க்க தரிசனம் பிசாசுனுடையதா இந்த இடத்தில் இருக்கிறது. இப்படியாக கூட சொல்லலாம், அது பிசாசினாலே பயன்படுத்தப்படக்கூடியதா இருக்கிறது.
it's being used by because prophecies are for edification, to strengthen, to exhort, correct concerning anyone sin observing this,
ஏனென்றால் தீர்க்க தரிசனங்கள் என்று சொல்லும் பொழுது அது பக்தி விருத்திக்காகவும் மக்களை பலப்படுத்தக்கூடியதாகவும் புத்தியிலே ஆறுதல் சொல்லி உண்டாக்க பலப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. அவர்கள் என்ன தவறானது செய்து கொண்டிருக்கிறார்களோ அல்லது என்ன பாவங்களை செய்கிறார்களோ அந்த நபரை இந்த இடத்தில் அதிலிருந்து விடுதலையாக்கும்படியாக, அந்த நபருக்கு சரியான வழியை காண்பிக்கும்படியாக,
to bring a word of peace,
அவர்களுக்கு சமாதானத்தின் வார்த்தையை கொண்டு வருவது, அவர்களை பலப்படுத்துவது, அவர்களுக்கு ஆறுதலை தருவது அந்த நபருக்காக.
strength, comfort,
குறிப்பாக
especially in the moment of need.
அவர்கள் அந்த கடினமான தருணத்திலே ஜெயிக்கும்படியாகும்.
It's not prophecy is not for guessing the future, things of this
தீர்க்க தரிசனங்களானது எதிர்காலத்தை யோசித்து சொல்வது கிடையாது. இந்த உலகத்தினுடைய காரியங்களை யோசித்து சொல்வது கிடையாது. இப்பொழுது அந்நிய பாஷையில் பேசுகிறவன், இதனுடைய காரியம் எதுக்கு என்று தெரியுமா?
Now, he in tongues, you know what's for?
இங்கு எழுதப்பட்டதா இருக்கிறது.
It's written here. He who speaks in tongues,
அந்நிய பாஷையிலே பேசுகிறவன், இது அந்நிய பாஷையானதா இருக்கிறது, தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான்.
strange tongues, edifies himself.
அவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான்.
Edifies himself. Edifies himself.
தனக்கு தானே பக்தி விரக்தி உண்டாகும்படியாக.
So when I speak in strange tongues, I am edifying myself, strengthening my faith, my relationship with But he who prophesies edifies whom?
எனவே நான் அந்நிய பாஷையில் இந்த இடத்தில் பேசும்பொழுது நான் இந்த இடத்தில் என் பக்தி விருத்தியை இந்த இடத்தில் பலப்படுத்திக் கொள்ளும்படியாக, என் விசுவாசத்தை பலப்படுத்திக் கொள்ளும்படியாக, என் உறவை தேவனோடு பலப்படுத்திக் கொள்ளும்படியாக சொல்கிறேன். ஆனால் யார் ஒருவர் தீர்க்க தரிசனம் சொல்கிறார்களோ அவர்கள் யாரை பலப்படுத்துகிறார்கள்? ஆலயத்தை.
The church.
எனவே ஒரு நபரானவர் சபைக்கு இந்த இடத்தில் பக்தி விருத்தி உண்டாகும்படியா இந்த இடத்தில் அவர் பக்தி விருத்தி உண்டாக்க இந்த இடத்தில் பேசுகிறார்.
So when a person prophesies in the church, it's to edify the church, it's to exhort the church, it's to comfort the church.
ஆலயத்தை உயர்த்தும்படியாக, our ஆலயத்தை இந்த இடத்தில் பலப்படுத்தும்படியாக.
If a person lost a family member, for example, the loss of a member, pastor, assistant.
அந்த நபரானவர் ஒரு குடும்ப உறுப்பினரை இந்த இடத்தில் இழந்திருக்கிறாரே ஆனால், ஒரு உறுப்பினரானவரை இழந்திருக்கலாம், ஒரு போதகரை இழந்திருக்கலாம், ஒரு துணையாளரை இழந்திருக்கலாம். எனவே சில நேரம் மக்கள் அப்படியாக சோகம் அடைந்தவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
So sometimes they are very sad.
அதன் பிற்பாடு வருகிறது இந்த தீர்க்க தரிசனங்கள்.
So then comes prophecy.
இந்த தீர்க்க தரிசனங்களானது அந்த நபரை தேற்றக்கூடியதாய் இருக்கிறது.
Prophecy is to that person
அந்த நபருக்கோ அல்லது இந்த நபருக்கோ, இவர் அங்க இருக்கிறார் இங்க இருக்கிறார் என்று யோசித்து சொல்வது கிடையாது.
and not to guess, no, they are here, they are here. No.
உங்களுக்கு இது புரிகிறதா நண்பர்களே? எனவே நீங்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள்.
So understand this.
எப்பொழுது ஒரு நபரானவர் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்தவராய் இருக்கிறார்களோ, எப்பொழுது அவர்கள் தேவனாலே பிறந்தவராய் இருக்கிறார்களோ, அவர்கள் ஆவிக்குரியவராய் இருக்கிறார்கள்.
Is born of the water and of the Holy Spirit, born of God, they are spiritual. They live in a spiritual kingdom.
அவர்கள் ஆவிக்குரிய ராஜ்யத்திலே வாழ்கிறவராய் இருக்கிறார்கள்.
And they are used by the Holy Spirit whether to prophesy or to speak in tongues or to
அவர்கள் பரிசுத்த ஆவியானவராலே பயன்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லும்படியாகவோ அல்லது அந்நிய பாஷையிலே பேசும்படியாகவோ அல்லது அவர்கள் வியாதிஸ்தரை சொஸ்தமாக்கும்படியாகவோ, இப்படியாக பல காரியங்கள்.
heal the sick or so on. So they have gifts, gifts that are manifestations of the Holy Spirit and not person of instrument.
எனவே அவர்கள் பரிசுகளை உடையவராக, இந்த வரங்களை உடையவராக இந்த இடத்தில் இருக்கிறார்கள். இந்த வரங்களானது வெளிப்படுத்தி காண்பிக்கக்கூடியதாக இருக்கிறது பரிசுத்த ஆவியானவரை. இது அந்த நபருடைய காரியங்களை அல்ல. இந்த நபர் கருவிகளாக அந்த நபர் பயன்படுத்தப்படுகிறார் பரிசுத்த ஆவியானவராலே.
The person is used by the Holy Spirit to, according to the necessity, then help situation, help.
அவர்கள் அந்த சூழ்நிலைக்கேற்ற காரியத்தினுடைய அடிப்படையிலே அவர்கள் அந்த உதவியானது செய்கிறார்கள். மக்களுக்கு அந்த சூழ்நிலையிலே உதவி செய்கிறார்கள். இருப்பினும் தெளிவாக கவனியுங்கள், எப்பொழுது ஒரு நபரானவர்
However, pay attention. When a person is born of the water and the Holy Spirit, when they are spiritual, then naturally, by default,
ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்தவராயிருக்கிறார்களோ, அவர்கள் ஆவிக்குரியவராயிருக்கிறார்களோ, அப்பொழுது இயற்கையாகவே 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 அவர்கள் தேவனுடைய குணாதிசயத்தை உடையவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
they have the fruit. Right?
அவர்களுக்கு தேவனுடைய குணாதிசயம் இருக்கிறது.
They have
உங்களுக்கு அது தெரியுமா?
that.
நீங்கள் மிகவும் தரித்திரமானவராய் கூட இந்த இருக்கலாம்.
You can be the poorest person in the world. You can be extremely poor, miserably But if you are born of the water and of the Holy Spirit, you become the richest person on earth, because you become a citizen of the kingdom of heaven, no longer a citizen from this world.
இந்த உலகத்திலே மிகவும் தரித்திரமானவராய், மிக தரித்திரமானவராய், ஏழ்மையாய் இந்த நீங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்தவராய் இருப்பீர்களே ஆனால் நீங்கள் இந்த பூமியிலே மிகவும் ஐஸ்வர்யவான்களாய் இருப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தினுடைய மக்களாய் இந்த இருப்பீர்கள். நீங்கள் இனியும் இந்த உலகத்துக்குரிய மக்களாய் இந்த இருப்பது கிடையாது.
Their homeland is heaven.
உங்களுடைய தேசமானது பரலோகமாயிருக்கும். நம்முடைய தேசமானது பரலோகமாயிருக்கும்.
Our homeland is heaven, not here on earth.
இங்கு இந்த பூமி கிடையாது. எனவே எப்பொழுது ஒரு நபரானவர் our ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கிறவராய் மாறுகிறார்களோ அவர்கள் இயற்கையாகவே இந்த கனிகளை உடையவராய் இருக்கிறார்கள், பரிசுத்தாவியினுடைய கனிகளை.
So when a person is born of the water and of the Holy Spirit, they naturally have the fruit of the Spirit, meaning they have the character.
இதனுடைய அர்த்தம் அவர்களுக்கு தேவனுடைய குணாதிசயங்களானது இருக்கக்கூடியதா இருக்கிறது. அதனால தான் அவர்கள் உண்மையா இருக்கிறார்கள், பொய்களை சொல்வது கிடையாது, நீதித்தன்மையா இருக்கிறார்கள், அவர்களுக்கு அந்த மதிப்பானது இருக்கிறது.
That's why they are truthful, they don't like lies, they are righteous, they have integrity.
அந்த காரணத்தினாலே தான் சில மக்களானவர்கள் அவர்கள் அப்படியாக தங்களுடைய வாழ்க்கையை இந்த வாழ்கிறார்கள் தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையை கொண்டு.
That's why they are someone who seek to live their life based upon the Word of God.
எனவே பல நேரம் அவர்கள் அப்படியாக இந்த இடத்தில் பார்க்கப்படுகிறார்கள்.
So many times they are considered old-fashioned.
பழைய கலாச்சாரத்திலே வாழக்கூடியவர்கள் இன்ன வரைக்கும் அதை பயன்படுத்துகிறார் என்று தெரியவில்லை.
I don't know if nowadays they still use these words, but at the time they used to say, oh, that person is such an old-fashioned person.
ஆனால் முற்காலத்திலே அவர்கள் இப்படியா சொல்வார்கள், அந்த பழைய நபராய் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆம், யார் ஒருவர் தேவனாலே பிறந்தவராய் இருக்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்திற்கு பழைய குணாதிசயங்களை வாழ்வதை போலதான் இருக்கும்.
Yeah, a person who is born of God becomes old-fashioned in this world because they have nothing to do with this world.
ஏனென்றால் இந்த உலகத்தோடு அவர்களுக்கு எந்த தொடர்பும் இருப்பதில்லை.
I have nothing to do with this world.
எனக்கு இந்த உலகத்தோடு எந்த தொடர்பும் இல்லை.
Absolutely nothing to do with it.
மிக நிச்சயமா எனக்கு இந்த உலகத்தோடு எந்த தொடர்பும் இல்லை.
I'm a citizen from the kingdom of heaven.
தேவன் ராஜ்யத்தினுடைய உறுப்பினராய் நான் இருக்கிறேன்.
I'm here just passing by, waiting, waiting my departure to embrace my citizenship there in heaven.
நான் இந்த இடத்தில் கடந்து போய் கொண்டிருக்கிறேன், காத்து கொண்டிருக்கிறேன், காத்து கொண்டிருக்கிறேன் என்னுடைய புறப்படுதலுக்காக. நான் அணைத்துக் கொள்ளும்படியாக பரலோகத்திலே என்னுடைய இடமானதை நான் விசுவாசிக்கிறேன்.
And I believe that you as well, who have been born of the water and of the Holy Spirit.
நீங்களும் கூட யாரெல்லாம் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்தவராய் இருக்கிறீர்களோ, நீங்கள் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்தவராய் இருக்கிறீர்களே, ஆனால் இயற்கையாகவே நீங்கள் இந்த ஆவியினுடைய கனிகளை வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறீர்கள்.
And if you are born of the water and of the Spirit, you naturally bear the fruit of the Spirit. Now, the gifts, as they say, speak in tongues, for example, God is going to use you according to the necessity.
இப்பொழுது இந்த வரங்களானது இந்த இடத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டதா இந்த இடத்தில் இருக்கிறது. தேவன் இந்த இடத்தில் உங்களை பயன்படுத்துவார் அதனுடைய அடிப்படையை கொண்டு.
But He is the one who gives.
ஆனால் அவர்தான் அதை இந்த இடத்தில் பயன்படுத்துகிறவராக இருக்கிறார்.
It's His gift, and He will use the children.
அவர்தான் வரங்களை கொடுக்கிறார். அவர் தன் பிள்ளைகளை பயன்படுத்த, அவர் யாரோ ஒருவரை பயன்படுத்த போவது கிடையாது.
He's not going to use strangers. He won't use foreigners, intruders, the children of darkness.
அவர் இந்த இடத்தில் அந்நியர்களை பயன்படுத்த போவது கிடையாது. அவர் தெரியாதவர்களோ அல்லது இருளின் பிள்ளைகளை பயன்படுத்த போவதில்லை.
No way. He will use His children with the gift of the Spirit.
வழியே இல்லை. அவர் தன் பிள்ளைகளை பயன்படுத்துவார். அவர் வரங்களை கொடுப்பார் யார் ஆவிக்குரியவராய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு.
Okay?
சரியா? நாளை தினம் நாம் இதை குறித்து இன்னும் அதிகமாக இந்த இடத்தில் பேசலாம்.
Tomorrow we will speak more about this.
ஆனால் தயவு செய்து புத்திசாலித்தனமாய் இருங்கள்.
But please, intelligent.
ஞானம் உள்ளவராய் இந்த இடத்தில் இருங்கள்.
Be wise.
ஞானம் உள்ளவராக நீங்கள் இன்னும் அந்நிய பாஷையிலே பேசாதவராய் இருப்பீர்களே ஆனால் இது நல்ல ஒரு அடையாளமானதாய் இருக்கிறது.
Wise. Still speak in tongues. It's a good sign for you to evaluate yourself, to examine yourself, and see if indeed you are born of the water and of the Holy Spirit.
நீங்கள் மதிப்பிட்டு பார்க்கும்படியாக, உங்களுடைய வாழ்க்கையை சோதித்து பார்க்கும்படியாக. மேலும் நீங்கள் இந்த இடத்தில் பார்க்கலாம், மெய்யாகவே நீங்கள் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்தவராய் இருக்கிறீர்களா என்று. என்றால் நீங்கள் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்தவராய் இருக்கிறீர்கள் ஆனால் நீங்கள் அந்நிய பாஷை பேச வேண்டிய அவசியமானது கூட இந்த இடத்தில் இல்லை.
Because if you are born of the water and of the Spirit, perhaps you speak in tongues.
நீங்கள் அந்நிய பாஷை பேச வேண்டியது கூட இந்த இடத்தில் இல்லை.
Perhaps you even speak in tongues.
ஆனால் மிக முக்கியமான காரியம் என்னவெனில், நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிற அந்த DNA இது பரிசுத்தாவியின் கனிகளாய் வெளிப்படுத்தக்கூடியது, தேவனுடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்தக்கூடியது.
The most important thing is the DNA you carry, which is the fruit of the Holy Spirit, which is the character of God.
அதுதான் மிக முக்கியமானது.
That's what matters.
அதுதான் எண்ணப்படுகிறது, அதுதான் இந்த இடத்தில் பார்க்கப்படுகிறது.
That's what counts. This character is what will keep you as a citizen of God's kingdom for all eternity.
இந்த குணாதிசயமானது உங்களை தேவனுடைய ராஜ்யத்தினுடைய உறுப்பினராய் வைத்திருக்கிறது நித்திய காலத்திற்காகவும். தேவன் உங்கள் எல்லோரையும் பரிபூர்ணமாய் ஆசீர்வதிப்பாராக.
May God bless you all abundantly in the name of the Lord Jesus.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Amen.
Amen.